அனைவருக்கும் வணக்கம். Welcome to Prahalath Academy. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Art to Heart அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு பார்த்துட்டு இருக்கோமா. ஸோ அந்த பிரிவில் வந்து நம்ம வந்து இப்போது 23வது ஆர்டிக்கல் இருந்து 35வது ஆர்டிக்கல் வரைக்கும் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து ஆல்ரெடி நம்ம ரெண்டு பார்ட் போட்டிருக்கோம். அடிப்படை உரிமைகள் வந்து ரெண்டு பார்ட் போட்டிருக்கோமா. அடுத்தது வந்து இப்போ மூணாவது பிரிவு அடிப்படை உரிமைகளை நம்ம இதை பார்க்க போகிறோம். ஸோ சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது 23வது ஆர்டிக்கல் இருந்து 24வது ஆர்டிக்கல் வரைக்கும் வரும். அப்போது ஆர்டிக்கல் 23 என்ன சொல்லுது, ஆர்டிக்கல் 24 என்ன சொல்லுது? ஸோ இதுக்குண்டான shortcut என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ 23 வயசு 24 வயசு ஆச்சுனாலே நம்ம எல்லோரும் வந்து வேலைக்கு போகிற ஒரு சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகும் வீட்டில், கரெக்டுங்களா? ஸோ அதனால் வேலைக்கு போகிறது அந்த மாதிரி மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஆர்டிக்கல் 23 வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக வேலைக்கு போகணும், ஓகேங்களா? அந்த கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற செயல், வியாபாரத்தை வந்து நம்ம தடுக்கணும். ஸோ இதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 23. இப்போது வந்து கட்டாயமாக ஒரு வேலை செய்யணும். இப்போது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது, மச்சான் ரொம்ப வந்து ஆஃபீஸில் புழியிறாங்கடா, கம்பெனியில் ரொம்ப புழியிறாங்கடா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆர்டிக்கல் 23 வந்து கட்டாயமாக வேலைக்கு போகணும், கொத்தடிமை முறையை வந்து பயன்படுத்துவாங்க, மனித தன்மையற்ற வியாபாரத்தை வந்து தடுக்கணும். ஸோ இது மூணுத்தையும் நம்ம வந்து தடுக்கணும். அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 23. அடுத்தது வந்து ஆர்டிக்கல் 24. இந்த ஆர்டிக்கல் வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தொழிற்சாலைகளிலோ இல்லைன்னா ஆபத்தான இடங்களிலோ குழந்தை தொழிலாளர் முறையை வந்து நம்ம தடுக்கணும், ஓகேங்களா? தொழிற்சாலையிலோ இல்லைன்னா ஆபத்தான இடங்களிலோ குழந்தை தொழிலாளர் முறையை வந்து நம்ம வந்து தடுக்கணும். ஸோ அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 24, ஓகேங்களா? ஸோ ஆர்டிக்கல் 23 வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற வியாபாரத்தை வந்து தடுக்குது. ஆர்டிக்கல் 24 சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்க, குழந்தை தொழிலாளர் முறையை வந்து தடுக்குது. ஸோ இதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து இது, ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்து இது பார்ப்போம். 25, 26, 27, 28. இது வந்து என்ன ஆர்டிக்கல், எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமய சார்பு உரிமையை பற்றி சொல்லுது. சமய சார்பு உரிமையை பற்றி சொல்லுது. ஓகே, இப்போது 25 வயசு 26 வயசு அந்த டைமில் ஞாபகம் வச்சுங்க. நம்ம வந்து யாருன்னா ஒருத்தர் சார்ந்து இருப்போம். ஸோ அந்த வயசில் வந்து திருமணம் இருக்கும். ஸோ திருமணம் நடைபெற்று ஒரு மனைவியை சார்ந்து இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் வந்து வரும். ஸோ அது கொஞ்சம் ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்குது தான் நான் சொல்கிறேன். அப்போ ஆர்டிக்கல் 25 வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சமயத்தினையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் வந்து உரிமை. நீ யார் வேணாலும் எந்த ஒரு மதத்தை வேணாலும் நீ ஃபாலோ பண்ணிக்கலாம், எந்த ஒரு மதத்தை வேணாலும் நீ பின்பற்றிக்கலாம், அதை பரப்புவதற்கும் வந்து உனக்கு ஒரு உரிமை தராங்க. ஸோ அது வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 25 வயசு, ஓகேங்களா? இப்போ கிட்டத்தட்ட வீட்டில் வந்து 25 வயசு ஆச்சுன்னா வந்து ஒரு ஃப்ரீடமாக விட்டுருவாங்க, ஓகேவா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஆர்டிகல் 26 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை.
சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. ஸோ எல்லா வேலையும் நீ தான்ப்பா பார்த்துக்கணும், உனக்கு இது இந்த மாதிரி இருக்குது, இந்த 26 வயசு ஆயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஆர்டிகல் 25 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சமயத்தையோ ஏற்கவோ பின்பற்றவோ பரப்பவோ உரிமை. ஆர்டிகல் 26 வந்து சமய விவகாரங்களை வந்து நிர்வகிக்கிற உரிமை வந்து உங்ககிட்ட கொடுத்துறாங்க. ஆர்டிகல் 27 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமையை பற்றி சொல்லுது. அதற்கு எதிரான சுதந்திரத்தை பற்றி சொல்கிறது தான் வந்து ஆர்டிகல் 27. ஆர்டிகல் 28 வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகள்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கான உரிமையும் வந்து ஆர்டிகல் 28 வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஆர்டிகல் 25, 26, 27, 28 சமய சார்ந்த உரிமை, அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? 25, 26, 27 சமயம் சார்ந்த உரிமை. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக தான் எல்லாமே வந்து வரும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்டிகல் 29, 30. ஸோ ஆர்டிகல் 29, 30ன்னு சொல்லிட்டு பார்த்தாலே கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. ஆர்டிகல் 29, 30ன்றனாலே கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. ஆர்டிகல் 29 வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையினர். ஓகேங்களா? இந்த சிறுபான்மையினருக்கு எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு, இதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து 29. சிறுபான்மையினருக்கான எழுத்து, அவங்களுடைய மொழி, அவங்களுடைய கலாச்சாரம். ஸோ இதை பற்றி எல்லாத்தையும் வந்து சொல்கிறது வந்து 29. ஆர்டிகல் 30 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையினருடைய கல்வி நிறுவனங்களை வந்து நிறுவி அதனை நிர்வகிக்கும் உரிமை, இதை பற்றி சொல்கிற ஆர்டிகல் வந்து 29. ஸோ ஆர்டிகல் 29, 30 இரண்டுமே எதை பற்றி சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையினருடைய உரிமையுடைய கல்வி உரிமையும் கலாச்சார உரிமையும் பற்றி சொல்லுது. ஆர்டிகல் 30 பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஆர்டிகல் 31. ஆர்டிகல் 31 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சொத்துரிமை அப்படின்ற விஷயத்தை பற்றி சொல்லுது. ஆர்டிகல் 31 1978வது வருஷம் 44வது சட்ட திருத்தத்தின்படி அரசியலமைப்பில் ஆர்டிகல் 31 வந்து சொத்துரிமை வந்து நீக்கப்பட்டது. அப்படி நீக்கப்பட்ட அந்த சொத்துரிமை எங்கே எடுத்து போய் வச்சுருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்திய அரசியலமைப்பினுடைய பகுதி 12ல் ஆர்டிகல் 300A அப்படின்ற ஒரு சாதாரணமான ஒரு சட்ட உரிமையான ஒரு ஆர்டிகலாக வந்து எடுத்து போய் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? 1978 44வது அமெண்ட்மெண்ட் படி சொத்துரிமையானது நீக்கப்பட்டு 300A 12வது பிரிவில் எடுத்து போயிட்டு வச்சுட்டாங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ ஆர்டிகல் 32 இதை வந்து என்ன சொல்லுது அப்படின்றது பார்ப்போம். ஆர்டிகல் 32 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அது என்ன அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ஒரு தனிப்பட்டவருடைய அடிப்படை உரிமைகள் வந்து பாதிப்படையுது. அப்படி அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் வந்து பாதிப்படையும் போது நான் இருக்கேன்டா ராசா அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு நீங்கள் வந்து என்னுடைய அடிப்படை உரிமை வந்து பாதிப்படையுது, நீங்கள் வந்து எனக்கு ஒரு சிறப்பாக ஒரு நீதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கேட்குறோம் பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் தான் இது, அரசியலமைப்புக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை, ஆர்டிக்கல் 32. ஏங்க நீங்கள் உச்ச நீதிமன்றம் போய் கேஸ் போடுறீங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு அடிப்படை உரிமை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஓகேங்களா? இது ஆர்டிக்கல் 32 படி நீங்கள் உச்ச நீதிமன்றத்தையும் வந்து போயிட்டு அணுக முடியும். ஆர்டிக்கல் 226 படி நீங்கள் உயர்நீதிமன்றத்தை போயிட்டு அணுக முடியும். இதுக்காக இந்த அடிப்படை உரிமைகள் வந்து பாதிப்படையுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ ஆர்டிகல் 32 வரைக்கும் பார்த்துட்டோம். ஆர்டிகல் 33, 34, 35 இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 33. ஆர்டிகல் 33 என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் இருக்குல்ல, ஸோ அந்த நீதிமன்றம் ஆயுதப்படையினர் அப்புறம் துணை இராணுவ படையினர், ஆயுதப்படையினரோ இல்லைன்னா துணை இராணுவ படையினரோ அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைப்பதற்கான பாராளுமன்றத்திற்கான இருக்கிற உரிமை. இல்லை நீதிமன்றம் வராது, சாரி, அந்த ஆயுதப்படையினர் அதன் பிறகு இராணுவத்தில் இருக்கிற துணைப்படையினர், இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைப்பதற்கான பாராளுமன்றத்திற்கு இருக்கிற உரிமையை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிகல் 33. ஓகேங்களா? ஆர்டிகல் 34 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இராணுவ சட்டம் வந்து இந்தியாவில் எங்கன்னா ஒரு இடத்துல வந்து நடைமுறையில் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து இந்த அடிப்படை உரிமைகள் செல்லாது அப்படின்னு சொல்கிற உரிமை தான் வந்து என்னென்னா ஆர்டிகல் 34. ஆர்டிகல் 34 வந்து இந்தியாவில் வந்து ஏதோ ஒரு இடத்துல, ஓகேங்களா, அந்த இடத்துல வந்து இராணுவ சட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து அங்கே என்ன ஒரு ப்ராப்ளம் ஆகி எதனா வந்து ஷூட் பண்ணிடுறாங்க, அதனால் வந்து ஒருவர் வந்து இறக்க நேரிட்டாலும் என்னை வந்து கொலை பண்ணிட்டாங்க, என்னுடைய வந்து தனிநபர் சுதந்திரம், என்னுடைய வந்து வாழ்வாதார உரிமை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கோர்ட்டில் போய் நிற்க முடியாது. ஸோ அங்கே வந்து ஏன்னா இராணுவ சட்டம் வந்து இருக்கிறதால நீங்கள் அதை பண்ண முடியாதுன்னு சொல்கிற ஆர்டிகல் தான் ஆர்டிகல் 34. ஆர்டிகல் 35. ஆர்டிகல் 35 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சில குறிப்பிட்ட அடிப்படை உரிமைகளை வந்து நிலைநிறுத்துவதற்காக சட்டங்களை உருவாக்குவதற்காக பாராளுமன்றம் பார்லிமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்லிமெண்ட்றதுக்கு மட்டுமே அதிகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 35. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து நம்ம அடிப்படை உரிமையில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். எதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 23லேருந்து 35 வரைக்கும் இப்போ பார்த்தோம். ஓகேங்களா? நாளை வந்து டிபிஎஸ்பி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 3 பிரிவாக இருக்கும். அந்த 3 பிரிவாகவும் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து வீடியோ வந்து வெளியே வரும். Thank you all.